ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. ST ASTRO டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஓம் ஏகதந்தாய வித்மகே லம்போதராய தீமகி தன்னோ தன்னி பிரசோதயாத். குரு வாழ்க, குருவே துணை. எனக்கு ஜாதகம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் மறைந்த மீனமையா அவர்களுக்கும் மற்றும் வாத்தியார்கள் அனைவருக்கும் குருமார்கள் அனைவருக்கும் இங்கு கூடியுள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட குருமார் அவருக்கும் நன்றி, வணக்கம். ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக என்னை பேச அழைத்த ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கும் எனக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு லக்ன பாவத்தை பற்றி நான் பேச வந்துள்ளேன். வானமண்டலத்தில் உள்ள சூரியனிடமிருந்து ஒளி விழுகும். ஒரு ஜனனம் நிகழும்போது அந்த இடத்தில் எந்த இடத்தில் அந்த ஒளி விழுகின்றதோ அந்த இடத்தின் வாழ்க்கை பயணம் துவங்குகின்றது. அதைத்தான் நாம் அந்த தொடக்க இடமே லக்னம் என்று கூறுகிறோம். லக்னம் ஒரு ஜாதகத்தில் ஜனனகால இயல்புகளை தெளிவாக குறிப்பிடும் கண்ணாடி ஆகும். ஜாதகத்தில் லக்னம் எந்த இடத்தில் இருந்தாலுமே அதனுடைய உடல் அமைப்பு, குணங்கள், ஆயில், மற்றபடி எல்லா செல்வாக்கு எல்லாத்தையும் பற்றி சொல்லப்படுவது லக்னம். அந்த ஜாதகத்தில் மெயினாக நம்ம லக்னத்தை எந்த இடத்துல இருக்குதோ அதை வச்சு தான் நாம் வந்து கணிச்சு எல்லாத்துக்கும் பலன் சொல்கிறோம். ஒரு ராசி கட்டத்தில் நடுநாயகமாக வீற்றிருப்பது வந்து லக்னம்தான். அந்த லக்னத்தை பற்றி பேசுகிறேன். இப்போ ஒரு மேச லக்னம்னா சரராசியாக இருக்குது. அந்த சரராசிக்கு வந்து கோபக்காராக இருப்பாங்க, பரந்த உள்ள தியாக குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. சிறு வயதிலிருந்தே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நம்மளை எல்லாம் நல்ல மனைவி கணவனை. அதே மாதிரி விருச்சிக ராசி எடுத்துட்டிங்களா சிரராசியாக இருக்குது, அது நேர்மாறாக இருக்குது. இப்போ ஒரு மக்கள் வந்து குரூர சிந்தனையுடையவளாக இருப்பாங்க. ஒரு வார்த்தை சொன்னாலும் நெருப்பு போல் சுடுற மாதிரி பேசுவாங்க. சின்ன வயசுலேருந்தே பல கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து ஆட்சி வீடாக இருக்கிறாங்க. அவங்க வந்து அழகான உடல் அமைப்புள்ளவராக இருப்பாங்க, தியாக குணம் உள்ளவராக இருப்பாங்க, எதையும் தாங்கும் இதயம் உள்ளவராக இருப்பாங்க. சிறு வயசுலேயே கஷ்டப்பட்டு நல்ல மனைவி அல்லது நல்ல கணவன் அமையறதுக்கு இதாக இருப்பாங்க. அதே இது துலா லக்னமாக இருந்தால் அதே சரராசியாக வர்றாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அங்கே சுக்கிரன் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கிறனால கடவுள் பக்தி இருக்குது. தனக்கென ஒரு கொள்கையை பிடிச்சி அந்த கொள்கை தான் நம்மளுக்கு அப்படிங்கிற இருப்பாங்க. வியாபாரம் செய்கிறதுல நேர்மையாகவும் தராசு போல் ரொம்ப கரெக்டாக நடப்பாங்க.
உயர்ந்த குறிக்கோள், ஒரு நம்ம ஏதாவது செய்யணுன்னா அதை வந்து அடைஞ்சே தீருவோம் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடு இருப்பாங்க. அப்போ மிதுன லக்னம் வந்து உபயராசியாக வருது. அப்போ உபயராசியாக வரும்போது கூர்மையான புத்தி இருக்குது, நுண்ணறிவு இருக்குது, அப்புறம் ஆர்வம், ஞானம், அறிவாளியாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மக்களிடையே மதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்தில் நல்ல பிரியமாக இருப்பாங்க, ஆண்களாக இருந்தால் பெண்கள் இடத்துல நல்ல பிரியமாக இருப்பாங்க. அதே இது கன்னி ராசி உபராசியாக வந்தாங்கன்னா அங்கே வந்து புதன் வந்து மூல திரிகோணம் இருக்குது. அப்போ வந்து அவங்க இது சாஸ்திரங்கள்லாம் கற்கலாம், ஜோதிடம் படிக்கலாம், அப்புறம் புகழ் கீர்த்தி எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கி. இசையில் வந்து ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இளமையிலே வந்து அறிவும் அது அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கடகராசி, கடக லக்னம் எடுத்துட்டிங்கன்னா தாய் மேலே பாசமாக இருப்பாங்க. உடம்பு வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. பிறருடைய வீடு, நிலம், மனையெல்லாம் தனக்கு வேணும்னு சொந்தப்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதிகமாக பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவராக இருப்பாங்க. அதே சூரியல சிம்ம ராசி எடுத்துட்டோம்னா சிரராசி, சிம்ம லக்னம், அது வந்து சூரியன் வந்து அங்கே ஆட்சியாக இருக்கார். அப்போ வந்து அவர் வந்து தந்தையிட பக்தியோடு இருப்பாங்க. அப்புறம் வீரம் அதிகமாக இருக்குது, அதிகார தோரணை இருக்குது. அரசியலில் வந்து நல்ல பொறுப்பில் இருக்கிற மாதிரி வருவாங்க. அப்புறம் அரசாங்கத்தில் இந்த மாதிரி இதுலெல்லாம் அதிகார தோரணை எப்போவுமே தான் தாங்கிற மாதிரி சூரியன் தான் தலைவராக இருக்கிறனால அந்த மாதிரி தோற்றம் வரும். இப்போ தனுசு லக்னம் எடுத்துட்டிங்கன்னா உபயராசியாக இருக்குது. அந்த இடத்துல வந்து குரு ஆட்சியாக இருந்தாலுமே ஆச்சார அனுஷ்டானங்கள் இருக்குது. இது அர்ச்சகராக தொழில் புரிவாங்க. அப்புறம் சின்ன வயசில் கஷ்டப்பட்டாலுமே வயதான காலத்தில் வந்து பிள்ளைகளால் வந்து அவங்க சுகத்தையெல்லாம் அனுபவிப்பாங்க. அதே மாதிரி மீன லக்னம் எடுத்துட்டிங்கன்னா உபயராசி உபயராசியாக வருவாங்க. அப்போ வந்து அங்கே வந்து தெய்வ வழிபாடு இருக்குது. அப்புறம் எதாக இருந்தாலுமே புகழ், பணம், வரவு, கீர்த்தி எல்லாமே வந்து நல்லா இருக்குது. கணவன் மனைவி மேலே வந்து அதிகமாக பற்றுள்ளவர்களாக இருப்பாங்க. யாருக்காகவும் எதற்காகவும் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு வாக்குறுதி வந்து அவங்க தரமாட்டாங்க. அது இருப்பாங்க. அடுத்தது மகர லக்னம். மகர லக்னம் வந்து சனி பகவான் அங்கே ஆட்சியாக இருந்தாலுமே அவர் வந்து நெறியற்ற வாழ்க்கை வந்து வாழுவாங்க, சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. நாம் வந்து இப்போ ஏதாவது ஒன்று சொல்லி அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நடிப்பாங்க. ஆனால் தெரிஞ்சிட்டாலுமே அதை பற்றி வெளியே வந்து தெரியாத மாதிரி காட்டிக்குவாங்க. அடிமை தொழில் வந்து செய்வாங்க. இவங்க வந்து மனசில் வந்து கஷ்டப்பட்டு அதனோடு இருப்பாங்க. அடுத்தது கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு வந்து சனி பகவான் அங்கே ஆச்சுன்னா சுயநலவாதியாக இருப்பாங்க. அது வந்து குடம், அதுக்குள்ளார ரகசியங்கள் வச்சா வெளியே தராது. அந்த மாதிரி ரகசியத்தை வந்து அவங்க வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. தனக்குன்னு ஏதாவது சேமித்து வச்சுக்குவாங்க. இவர்களுக்கு வந்து பகைவர்கள் நிறையா இருப்பாங்க. மக்களிடையே வந்து தனி செல்வாக்கு இருக்கும். இது எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும், ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கும், இங்கு என் பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் நன்றி கூறி வாழ்த்து தருகிறேன். வணக்கம்.